பூசு நீரு போல் உள்ளும் புனிதர்கள். திருநீர் பூசிட்டா முத்தி. சேரமான் பெருமாள் பட்டத்து யானை மேலே பவனி வந்தாரு. முன்னால ஒரு வண்ணான் வந்தான். அவன் தலையில உவர் மண்ணு வச்சிருந்தான். கொஞ்ச தூரத்துல மழை பட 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 படன்னு பேஞ்சுது. அது அந்த மழை அந்த ஓரு மண்ணு கரைஞ்சு அவன் மேலே ஒழுகி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நின்று காத்தடிச்சது. காத்தடிச்ச உடனே பூத்து போச்சு. பூத்து போன உடனே வெண்மையா தெரிஞ்சது. உடல் முழுவதும் திருநீர் மாதிரியே தெரிஞ்சுது. சேரமான் பெருமாள் என்ன பண்ணாரு? யானையில் இருந்தவர் கீழே இறங்கி அவன் காலில் விழுந்து கும்பிட்டார். அவன் பதறி போனான். அடியேன் வண்ணான்னா நான் அடி சேரன்னாரு. சேரர் வரான் துளக்கண்டு சிந்தை நொந்து மிக வருந்தி ஆரென்று அடியேனை கொண்டது அடியேன் அடி வண்ணான் என்ன சேரர் வரான அடிச்சேரன் அடியேன் என்று திருநீற்றின் வாரவேட நினைப்பித்தீர் வருந்தாதேகு என மொழிந்தார். திருநீற்றை நினைவுபடுத்தினாய். நீ வண்ணான் என்பதும் தெரியும், உன் மேல பூத்திருக்கிறது வந்து உவர் மண்ணுன்னு தெரியும். ஆனா திருநீற்றின் நிறத்தை நிறைய நினைவுபடுத்தியதனால நான் கும்பிட்டேன். அவனை வந்து அந்த திருநீற்று நிறத்தை கண்டதுக்கு யானையிலிருந்து கீழே விழுந்து அவனை நமஸ்காரம் பண்ணினார்னு சொன்னா, இன்னும் உண்மையான சிவனடியாரை கண்டா அவர் என்ன படுவாரோ? <laughs>